ரெண்டு எலி நண்பர்களா இருந்தாங்க. அதுல ஒரு எலி ஒல்லியா இருந்துச்சு. இன்னொரு எலி நல்லா குண்டா கொழு கொழுன்னு இருந்துச்சு.
டேய் என்னடா போக போக உடம்பு பெருத்துக்கிட்டே போகுது. இப்படியே போச்சுன்னு வையே, அப்புறம் உன்னால நடக்கவும் முடியாது, ஓடவும் முடியாது.
அட போடா, நீ வேற ஒன்று. நாளா ஒரு குண்டா? யானை எவ்வளோ பெருசா குண்டா இருக்குது, அதை சொன்னேன்னா கூட ஒரு நியாயம் இருக்குது. போயும் போய் என்ன சொல்றியே?
நீ இப்படியே சொல்லிட்டு அவ்வளோதான், நீயும் யானையும் ஒண்ணா.
அடுத்த நாள்,
டேய் வாடா போய் உணவு தேடலாம், அப்புறம் நீ வேற பசிக்குது பசிக்குதுன்னு ஆரம்பிச்சிருவ.
ஆமா ஆமா, வா போலாம், எனக்கு இப்பவே பசிக்கிற மாதிரி இருக்குது.
இப்படி சொல்லிட்டு ரெண்டு பேரும் உணவு தேட போனாங்க. அப்ப திடீர்னு ஒரு பெரிய பறவையோட நிழலு கீழே விழுந்துச்சு. உடனே ஒல்லியா இருக்கிற எலி வேக வேகமா ஓடிருச்சு. ஆனா அந்த குண்டி எலியால ஓடவே முடியல. அச்சச்சோ, எங்கடா இவ்வளவு வேகமா ஓடுறா, என்னை காப்பாத்துறா டேய். அப்ப அந்த பறவை கீழே வந்துச்சு. ஆனா அது ஒரு குட்டி பறவை. சூரிய வெளிச்சத்துல அதோட நிழல் பெருசா தெரிஞ்சுது.
சின்ன பறவை கிட்ட இருந்து கூட உன்னால தப்பிக்க முடியல, இதுல யானையும் உன்னையும் வேற சேர்த்தி பேசுறியா?
ஆமா ஆமா, ஒரு நிமிஷத்துல மூச்சே நின்று போச்சு தெரியுமா? முதல்ல அந்த உடம்ப குறைக்கணும். வாடா, அதுக்காக வேலையை பார்ப்போம்.
அளவுக்கு மீறி போனா இப்படி பிரச்சனைங்க தான் வரும். இந்த எலியை பார்த்தாவது தெரிஞ்சுக்கோங்க.